கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். ஏசாயா ஐம்பத்தி ஒன்று ரெண்டு, அவன் ஒருவனாயிருக்கையில் நான் அவனை அழைத்து அவனை ஆசீர்வதித்து அவனை பெருக பண்ணினேன். உங்கள் தாயின் வயிற்றில் நீங்கள் உருவாகும் முன்னே தேவன் உங்களை தெரிந்தெடுத்து உங்களை பெயர் சொல்லி அழைத்திருக்கிறார். தங்கள் வாழ்க்கையில் உள்ள தேவனுடைய அழைப்பை அநேகர் அறிந்து அங்கீகரித்து வாழ்நாளெல்லாம் அவரை பின்பற்றுகிறார்கள். அவர்கள் தங்களுக்கும் தங்கள் வாழும் சமுதாயத்திற்கும் குடும்பங்களுக்கும் ஆசீர்வாதமாக விளங்குகிறார்கள். தேவன் ஆபிரகாமை அழைத்து அவன் தகப்பனாகிய தேராகுடன் வாழ்ந்தபோது அவனை தமக்காக தெரிந்து கொண்டார். யெகோவா தேவனை அறியாத ஒரு பின்னணியிலிருந்து ஆபிரகாம் வந்தான். ஆனாலும் தேவன் ஆபிரகாமை அழைத்த போது அவன் அவரை நம்பி அவருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிந்து அவருடைய வார்த்தையை விசுவாசித்தான். தேவன் அவனுக்கு அற்புதமான வாக்குத்தத்தத்தை கொடுத்தார். அவனை ஆசீர்வதிப்பதாக வாக்கு கொடுத்தார். ஆபிரகாமுடைய வாழ்க்கையில் காணப்பட்ட அந்த பூரணமான அர்ப்பணிப்பு தேவன் கொடுத்த அபரிமிதமான ஆசீர்வாதங்களை சுதந்தரிக்க செய்தது. ஆண்டவர் ஆபிரகாமை பெருக பண்ணுவதில் ரொம்ப மகிழ்ச்சி உள்ளவராயிருந்தார். ஆபிரகாமின் ஆசீர்வாதங்களுக்கு தேவனே ஒரு ஆதாரமாய் இருந்தார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராயிருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. தேவன் உங்கள் வாழ்க்கையில் கொடுத்துள்ள அழைப்பை குறித்து நீங்கள் நிச்சயம் உள்ளவர்களாயிருங்கள். திரளான கூட்டத்திலிருந்து உங்களை தனிப்பட்ட விதத்தில் தேவன் தெரிந்தெடுத்திருக்கிறார். தாயின் வயிற்றில் உங்களுடைய எலும்புகளும் சதையும் உருவாகும் முன்னே நீங்கள் அவருடைய ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்கும் மகனாக மகளாக ஏற்படுத்தியிருக்கிறார். ஆகவே பிரியமானவர்களே, நன்மைக்கேதுவாக உங்கள் மேல் அமர்ந்திருக்கிற தேவனுடைய கரத்தை ஒருபோதும் தவறவிடாதீர்கள். அவருக்கு முன்பாக உங்களை தாழ்த்தி உங்கள் பாவங்களை அறிக்கையிடுங்கள். நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் ஆயிரம் மடங்கு அதிகமாகும்படி என் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் அப்பா. நீர் எங்களை பெயர் சொல்லி அழைத்திருக்கிறீர். நாங்கள் உம்மை விட்டு தூரமாய் இருக்கும் போதே ஆண்டவரே எங்களை உம்முடைய பிள்ளைகளாக தெரிந்து கொண்டீரப்பா. ஆபிரகாமை போல நாங்களும் உமக்கு கீழ்ப்படிய ஆண்டவரே எங்களை பூரணமாய் அர்ப்பணிக்கிறோம். ஆண்டவரே அதற்கு கிருபை தாங்கப்பா. ஆண்டவரே எங்களை அர்ப்பணிக்கும் போது உம்முடைய அபரிமிதமான ஆசீர்வாதங்கள் எங்கள் மேல் வந்து இறங்குமே தகப்பனே. நீர் எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதிக்கிறீர். ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதித்து ஒவ்வொருவருடைய கண்ணீரை துடைத்து எல்லா சாபங்களையும் மாற்றி குடும்பங்களுக்குள்ளே நன்மைகளை செய்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை கலங்க பண்ணுகிற விஷயத்திலே ஜெயத்தை கொடுத்து இவர்கள் குடும்பங்களை ஆண்டவரே செழிப்பாய் வாழ வைப்பீராக, உயர்த்துவீராக. குடும்பம் குடும்பமாய் உம்முடைய பிள்ளைகள் சுகமாய் வாழ உதவி செய்யுங்கப்பா. உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.